முதல்ல எப்பெல்லாம் நாம NO சொல்றதுன்றத தெரிஞ்சுக்கணும். நம்பர் ஒன், எப்பெல்லாம் நம்மள அவசரப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சம்மதிக்க வைக்க முயற்சி பண்றாங்களோ அப்பெல்லாம் நம்ம NO தான் சொல்லணும். நம்பர் டூ, எப்பெல்லாம் நம்ம சொல்ற அந்த ஓகேவால நம்ம டைம், எனர்ஜி இல்ல மென்டல் பீஸ் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு அஃபெக்ட் ஆகணும்னு நமக்கு தோணுதோ அப்பெல்லாம் நம்ம NO தான் சொல்லணும். நம்பர் த்ரீ, எப்பெல்லாம் நாம இப்ப சொல்ற ஓகேவால ஃபியூச்சர்ல நமக்கு ப்ராப்ளம் வரும்னு நமக்கு தோணுதோ அப்பெல்லாம் கட்டாயம் NO தான் சொல்லணும். இந்த மூணு சுச்சுவேஷனையும் நம்ம ஃபேஸ் பண்ணும்போது NO சொல்லணும்ன்றத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிறது முக்கியம். இப்போ நம்ம நிறைய பேர் மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டு இருக்கும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நமக்கு NO சொல்லணும்னு நமக்கு தோணி இருக்கு, ஆனா அதையும் மீறி நம்மளால NO சொல்ல முடியலையே, எதனால அப்படின்னு. அதுக்கு மூணு காரணம் இருக்குன்னு ஆத்தர் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. நம்பர் ஒன், எங்க நம்ம முடியாதுன்னு சொன்னா கேட்டு வந்தவங்களோட மனசு கஷ்டப்பட்டுருமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்பர் டூ, எங்க நம்ம முடியாதுன்னு சொன்னா நம்ம கேட்ட நபர் நம்மள தப்பா நினைச்சிருவாங்களோன்னு, எங்க நம்மள செல்ஃபிஷான பர்சன், ரூடான பர்சன் நினைச்சிருவாங்களோன்னு பயப்படுவோம். நம்பர் த்ரீ, நம்ம இப்ப சொல்ற முடியாதுன்ற வார்த்தையால ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமோன்னு பயப்படுவோம். இந்த மூணு ரீசன்னாலையும் தான் பயப்படுவோம். பல நேரங்கள்ல NO சொல்ல வேண்டிய இடத்துலலாம் நம்ம எஸ்